குல்தரா ஆள்நடமாட்டம் இல்லாத கிராம பகுதி. ராஜஸ்தானின் ஜெய்சால்மர் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது இந்த கிராமம். இந்த பகுதி பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டமைக்கப்பட்ட இடமாக வரலாற்று கூற்றுகள் மூலம் அறியப்படுகிறது. ஒரு காலத்தில் வளமான பகுதியாக இருந்தது குல்தரா கிராமம். இங்கு ராஜஸ்தானின் பாலி எனும் பகுதியில் இருந்து வந்த பாலிவால் பிராமண பாலிவால் பிராமன்ஸ் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வசித்து வந்துள்ளனர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பிக்காலத்தில் தான் குல்தரா கிராமம் காலியானதாக அறியப்படுகிறது. இதற்கு பல்வேறு அறியப்படாத காரணங்கள் கூறப்பட்டு வந்தாலும் குடிநீர் தட்டுப்பாடு, அதனால் ஏற்பட்ட பஞ்சம், பூகம்பம், ஜவான் ஒருவரது கொடூரமான ஆட்சி என சில காரணங்கள் அழுத்தமாக காலங்கள் கடந்து இன்றளவிலும் கூறப்பட்டு வருகின்றன. குல்தரா கிராமம் காலியான சில ஆண்டுகளில் அமானுஷ்ய இடம் என பெயர் பெற துவங்கியது. இரண்டாயிரத்து பத்து களில் ராஜஸ்தான் மாநில அரசால் இப்பகுதியை சுற்றுலாத்தலமாக மாற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஜெய்சால்மர் மாவட்டத்தில் இருந்து பதினெட்டு கி மீ தொலைவில் அமைந்திருக்கிறது குல்தரா கிராமம். இந்த ஊர் பெண் தெய்வத்தை மையமாக கொண்டு அமைந்திருக்கிறது. இந்த கிராமம் மொத்தமே மூன்று முக்கிய சாலைகளிலும் அதை சார்ந்து அமைந்துள்ள சில தெருக்கள் மட்டுமே கொண்டுள்ளது. குல்தரா கிராமத்தின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பாழடைந்த கட்டிட சுவர்கள் மட்டுமே மிஞ்சியிருக்கின்றன. கிழக்கு பகுதியில் வறண்டு போன ஆற்றின் கிளை வழி காண இயல்கிறது. மற்றும் மேற்கு பகுதி கிராமத்தை பாதுகாக்கும் எல்லை சுவர்கள் கொண்டுள்ளன. குல்தரா கிராமத்தில் பாலி இல் இருந்து ஜெய்சால்மர் மாவட்டத்திற்கு குடிபெயர்ந்த பிராமணர்கள் வசித்து வந்தனர். பதினேழாம் நூற்றாண்டுகளில் நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகளும் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வந்த இந்த கிராமத்தில் அதற்கு அடுத்தடுத்த ஆண்டுகளில் மக்கள் எண்ணிக்கை கணிசமாக குறைய ஆரம்பித்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மக்கள் எண்ணிக்கை எண்ணூறு ஆக இருந்துள்ளது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் இங்கு வெறும் முப்பத்தேழு பேர் மட்டுமே வசித்து வந்ததாக வரலாற்று தகவல்கள் மூலம் அறியப்படுகிறது. கடைசியாக கணக்கெடுப்பு நடந்த பொழுது இங்கு நூற்று பதினேழு வீடுகள் எஞ்சியிருந்தன. குல்தரா கிராமத்தில் பெரும்பாலும் வைஷ்ணவ வகுப்பை சேர்ந்தவர்கள் வசித்து வந்துள்ளனர். இங்கு விஷ்ணு, மகிஷாசுரமர்த்தினி சிலைகள் அதிகம் காணப்படுகின்றன. மற்றும் பல கல்வெட்டுகளில் கணேஷா எனும் வார்த்தையும் சிறிய சிறிய விநாயகர் உருவங்களும் காணப்படுகின்றன. மேலும் இந்த கிராம மக்கள் காளை மற்றும் குதிரையில் அமர்ந்திருக்கும் தெய்வ சிலைகளையும் வணங்கி வந்துள்ளனர். குல்தரா கிராமத்தின் நீர் ஆதாரமாக இருந்தது இந்த ஊரில் இருந்து சில கி மீ தொலைவில் இருந்த கக்னி, கக்னேயா, கக்னி, கக்னேயா ஆற்றின் இரண்டு கிளைகளும் சில கிணறுகளும் மட்டுமே ஆகும்.
இந்த நீர் ஆதாரங்கள் குறைய குறைய விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட குல்தரா ஊர் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டனர். இந்த காரணத்தால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கணிசமான அளவில் மக்கள் இந்த ஊரை விட்டு வெளியேற துவங்கினர். ஒருபக்கம் குடிநீர் தட்டுப்பாடு கூறப்பட்டாலும் இங்கு ஆட்சி புரிந்து வந்த சலீம் சிங் எனும் ஜவானின் கொடூரமான செயல்களால் மக்கள் ஊரை விட்டு சென்றதாகவும் செவிவழி செய்தியாக அறியப்படுகிறது. ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டில் இருந்தே படிப்படியாக கிணறுகள் வற்றதுவங்கின. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதுகளில் ஓரிரு கிணறுகளில் மட்டுமே தண்ணீர் இருந்துள்ளது. ஒருபுறம் நீர் பஞ்சம், மறுபுறம் ஜவான் விதித்து வந்த கொடுமையான வரி என பல்வேறு இன்னல்களுக்கு ஆளான குல்தரா கிராம மக்கள் வேறு வழியின்றி இந்த ஊரை காலி செய்து சென்றுவிட்டதாக கூறப்படுகிறது. பெண்ணாசை கொண்ட ஜவான் ஒரு நாள் குல்தரா கிராமத்தில் வசித்து வந்த அழகான இளம் பெண் மீது ஆசைப்பட்டுள்ளார். தனது காவலர்களை குல்தராவிற்கு அனுப்பி ஊர் மக்கள் அந்த பெண்ணை காவலர்களிடம் ஒப்படைக்கவும் கட்டளை விடுத்துள்ளார். காவலர்களை மறுநாள் காலை வந்து பெண்ணை அழைத்து செல்ல கூறி அன்று இரவே கிராம மக்கள் மொத்தமாக ஊரை விட்டு காலி செய்து சென்றதாக ஒரு கதை உலாவி வருகிறது. இதேபோல செவிவழி செய்தியாக அறியப்படும் மற்றொரு கதையில் குல்தரா மட்டுமின்றி சுற்றியிருந்த எண்பத்து மூன்று கிராமங்களும் ஒரே இரவில் காலி செய்து காணாமல் போனதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இ பி ராய் என்பவர் மேற்கொண்ட ஆய்வின் மூலம் கிடைக்கப்பட்ட தகவல் என்ன என்றால், குல்தரா மற்றும் பாலிவால் மக்கள் வசித்து வந்த அக்கம்பக்கத்து கிராமங்கள் பூகம்பத்தின் காரணமாக அழிந்திருக்கலாம் என்பதே ஆகும். இந்த ஆய்வு மேற்கொண்ட ஆய்வாசிரியர்கள் அழிந்த கட்டிடங்களின் அமைப்பு வைத்து பார்க்கும்போது அவற்றில் பூகம்பம் போன்ற இயற்கை பேரழிவுகள் மூலம் ஏற்படும் தாக்கம் வீட்டுக் கூரைகள், தூண்கள் போன்றவற்றில் காணப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் இத்தகைய தாக்கம் காலநிலை மாற்றம் அல்லது கட்டிட அரிப்பு போன்றவற்றால் ஏற்படும் வாய்ப்பு இல்லை எனவும் கூறியுள்ளனர். இரண்டாயிரத்து பத்துகளில் ராஜஸ்தான் மாநில அரசால் குல்தரா பகுதி சுற்றுலா தலமாக மாற்ற ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டன. மேலும் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு சாயப் அலிகானின் ஏஜென்ட் வினோத் என்ற திரைப்படத்தின் சில காட்சிகளும், இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கார்த்தி நடிப்பில் உருவான தீரன் அதிகாரம் ஒன்று திரைப்படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகளும் இங்கு படமாக்கப்பட்டன.